இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக தனுசு ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஐந்தாவது மாதமான மே மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி இந்த மே மாதம் ஐந்தாவது மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஐந்தாவது மாதம் முடிந்து நெக்ஸ்ட் ஆறாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஐந்தாவது மாதம் முடியறதுக்குள்ள மிக முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியானது வலுவாக நடக்க போகுது. இந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கிரகங்களுடைய பயிற்சிகள்லாம் நம்மளுடைய லைஃப்பில் தலையெழுத்தை மாற்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தலையெழுத்தை வந்து மாற்றும். நம்ம நினைக்கிறோம் நம்ம வாழ்க்கையில் வந்து நடக்கிறதுக்கு எல்லாமே காரணம் வந்து நாம தான்ட்டு. ஸோ நம்ம என்னதான் வந்து நவக்கிரகங்களை நம்பாமல் இருந்தாலும் நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. நாம் பார்க்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். இதே நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பாதகமான பலன் தான் வந்து கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்கள் எப்படி நம்மளோட ராசிக்கு அமைஞ்சிருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். அதை பொறுத்து நமக்கு பலன்கள் கிடைக்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே அதற்கேற்ப நாம் நடந்து பலனடையலாம். அப்படி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6 கிரக மாற்றங்களானது வலுவாக நடக்க போகுது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த கிரக மாற்றங்களில் பயங்கரமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். அந்த மாற்றங்களுக்கேற்ப நம்மளோட ராசிக்கு நடந்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஆபத்தெல்லாம் ஏற்பட மாதிரி இருந்ததுன்னா தப்பித்து கொள்ளலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவில் வந்து என்ன வந்து நடக்க போகுது அப்படிங்கிற கிரக பயிற்சிகளை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கிரக பயிற்சிகளோடு தொடர்ந்து நம்மளோட ராசிக்கு அதில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து தனுசு ராசிக்காரங்க பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைய முடியும். அதே போல் இந்த கிரக மாற்றங்கள் நடக்கும்போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சில டைம் சாதகம் இல்லாமல் இருக்கும். அப்போ சில பரிகாரங்களும் வந்து நம்ம செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பரிகாரத்தோடு பலனும் வந்து பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரக மாற்றங்கள் நடக்குதுன்னு சொன்னல, அந்த 6 கிரக மாற்றங்கள் என்னங்கிறத உங்களோட ராசிக்கு சொல்கிறேன். முதல்ல 6 கிரக மாற்றங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இதில் ஃபஸ்ட்டு நடக்கிறது கிரக மாற்றங்களில் எது ரொம்ப வலுவாக சொல்லப்படுதுன்னா குரு பகவானுடைய மாற்றம் தான் சொல்லப்படுது. ஏன்னா குரு பகவான் வந்து ரிஷபராசிலிருந்து விலகி மிதுன ராசிக்குள்ளே நுழையிறாரு, அதுவும் அதிசாரமாக. அதனால் இந்த கிரக பயிற்சி ரொம்ப முக்கியமானது. இந்த பயிற்சியோடு தொடர்ந்து இன்னும் 5 முக்கிய கிரக பயிற்சிகளானது இருக்குது. இதுவும் மங்களகரமானதாகவும் நன்மை பயக்கும் விதமாகவும் இருக்க போகுது. இதில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு வாழ்வில் செல்வ செழிப்பை அடைவீங்களா அடைய மாட்டீங்களா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு தனுசு ராசிக்காரங்க பலன் பெறுங்க. வேத சாஸ்திரத்தில் ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த கிரக பயிற்சி ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. இந்த இடப்பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ராசியின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது உங்களோட ராசிக்கு சில நேரம் நேர்மறையாக இருக்கும், இல்லைன்னா எதிர்மறையாக இருக்கும். அந்த வகையில் இப்போ நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சிகளால் உங்களோட ராசிக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன கிரக பயிற்சி இப்போ நடக்க போகுதுன்னா, சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சுக்கிரன் பயிற்சி. இந்த பயிற்சிகள் தான் வந்து நடக்க போகுது. இந்த பயிற்சிகள் நடக்கிறது என்னென்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னா, மே 14 அன்னைக்கு ஃபஸ்ட்டு சூரியன் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆயிருக்கிறாரு. புதன் பகவான் மே 6ஆம் தேதி அன்னைக்கு மேசத்தில் தனது ராசியை மாற்றியிருக்கிறாரு. மே 14ஆம் தேதி அன்னைக்கு குரு மிதுனத்தில் தனது ராசியை மாற்றியிருக்கிறாரு. மே 18ஆம் தேதி ராகு கேது அவங்களுடைய சொந்த ராசிக்கு மாறியிருக்கிறாங்க. மே 31ஆம் தேதி சுக்கிரன் மேச ராசியில் மாறியிருக்கிறாங்க. இந்த பயிற்சிகள் தான் ரொம்ப முக்கியமான பயிற்சிகளாக சொல்லப்படுது. இவற்றில் எது ரொம்ப முக்கியமான பயிற்சினா ராகு கேது பயிற்சியும் சூரு பயிற்சியும் தான். இந்த ரெண்டு பயிற்சி மட்டும் ஏன் முக்கியமானது அப்படிங்கிற காரணத்தை சொல்லிடுறேன். சுமார் 18 ஆண்டுகளுக்கு பிறகு ராகு கும்ப ராசியிலும் கேது சிம்ம ராசியிலும் வந்திருக்கிறாரு. அதே போல் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அதிசாரமாக நுழைந்திருக்கிறாரு. அதனால் இந்த ரெண்டு கிரக பயிற்சி மட்டும் ரொம்ப முக்கியமான மாற்றமாக கருதப்படுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். மங்களகரமானதாக இருக்குமா, நன்மை பயக்குமா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு பொதுவான பலன் என்ன கிடைக்குங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக உங்களோட ராசிக்கு இந்த கிரக மாற்றங்களால் என்ன நடக்குங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மே மாதத்தில் கிரகங்களுடைய இந்த பயிற்சிகள் காரணமாக உங்கள் ராசி சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேகமாக மாறும். ஆக்சுவலி இதன் பொருள் என்னன்னா, உங்கள் ராசிக்காரங்களுக்கு பொருளாதார நன்மைகள் மற்றும் முன்னேற்றத்தை பெறுவதோடு செல்வம் மற்றும் சொத்துக்களில் மகிழ்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பு பெறுவீங்க. அந்த மாதிரி வந்து சொல்கிறேன். இந்த கிரக மாற்றங்களால் வாகனம் போன்றவற்றை வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாங்கலாம். கார், பைக் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்து வாங்கலாம். ஆக்சுவலி இந்த நேரத்தில் குடும்பத்தில் சுபகாரியங்கள்லாம் நடைபெறும். சில புதிய வேலைகளை தொடங்கவும் திட்டமிடலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணுவதற்கு ரொம்ப உகந்ததாக கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. ஸோ பொதுவாக உங்களோட ராசிக்கு பலன்கள் இந்த மாதிரி தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
தனுசு ராசி அன்பர்களே, ஒரே ஒரு சின்ன விஷயந்தான். இந்த டைம் நீங்கள் பிளான் பண்ணி செயல்படணும். ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி செயல்பட முயற்சி பண்ணிங்கன்னா நினைத்த காரியத்தை முடித்து உடனடியாக காட்டி வெற்றியானது நீங்கள் பெறுவீங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த எச்சரிக்கையோடு செயல்படுங்க. இது உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேணும். அதுக்கப்புறம் சிறப்பு பலன்களாக உங்களுக்கு என்னென்ன கிடைக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சிறப்பு பலன்களாக உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, வேலைக்கு செல்லக்கூடிய உத்தியோகத்தில் வேலை சுமையானது அதிகரிக்கும். அப்படி அதிகரித்தாலும் உங்களுக்கு பெரிய பொறுப்பு பெற்று பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவற்றை பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரி பெறதுனால இந்த கிரக மாற்றங்கள் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்லலாம். வேலைக்கு நீங்களாம் ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டாக வந்து போகணும். வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பொறுப்பு பெற்றாலும் அதை நீங்கள் சரிவர முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதை முடித்து வெற்றியானது பெற முடியும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி செயல்படணும் என்பது உங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த மாதிரி செயல்பட பாருங்கள். இதுதான் உங்களோட ராசிக்கு நல்லது. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த டைம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கல்வித்துறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வியாபாரம் இல்லாமல் உங்களை தயாரிப்பாளராக பலர் முயற்சி செய்வாங்க. அப்படி முயற்சி செய்யும்போது அந்த முயற்சிக்கேற்ப செயல்படுங்க. தயவு செய்து நீங்கள் முன் அனுபவமின்றி முதல் போடுவதை தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் முதல் போடுவதற்கு முன்னாடி அது உங்களுக்கு ஓகேவாக இருக்காங்கிறத நல்லா யோசிங்க. நீங்கள் இந்த டைம் தெரிந்த தொழிலை செய்யுங்க. இதனால் நஷ்டத்தை தவிர்க்க முடியும். தெரியாததை செய்கிறத விட தெரிந்து செய்கிறது தான் நல்லது என்பது வியாபாரக்காரங்க உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொன்னது புரியும்னு நினைக்கிறேன், புரிந்து நடந்துக்குங்க. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளுக்கு இந்த மாதம் இந்த கிரக மாற்றங்களால் என்ன நடக்கும்னா, குடும்ப தலைவிகள் நீண்ட கால கனவான உங்கள் களி மேலையில் வீடு கட்டக்கூடிய எண்ணம் நிறைவேறும். அதாவது களி மேலைனா காலி மனையில் தான் வீடு கட்டக்கூடிய எண்ணம் நிறைவேறுங்கிறத சொல்கிறேன். குடும்பத்தை நிர்வகித்த திறம்பட நடத்தி நற்பெயர் பெறுவீங்க. குடும்பத்திற்கு தேவையான நவநாகரிக பொருட்களை வாங்கி குவிப்பீங்க. இந்த மாதிரி பல அதிசயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த மாதிரி அதிசயம் நடக்கிறதுனால இந்த அதிசயத்தை இந்த கிரக மாற்றங்கள் போது மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் கலைஞர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைஞர்கள் உங்களுடைய சக நடிகர்களோடு பழகும்போது உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படி சொல்லாமல் இருந்தீங்கன்னா தேவையற்ற விமர்சனங்களை தவிர்க்கலாம். இல்லைனா தேவையற்ற விமர்சனங்களை சந்தித்து நீங்கள் நிறைய அவமானப்பட வேண்டியது வரும். ஸோ சொன்னது புரியும்னு நினைக்கிறேன், உஷாராக இருங்க.
அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, மருத்துவ படிப்புக்காக அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற கடினமாக படித்தால்தான் இலக்கை அடைய முடியும். இல்லைன்னா இலக்கை அடையிறது ரொம்ப கஷ்டம். அதனால் மாணவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க பாருங்கள். எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஆக்சுவலி கிரக மாற்றங்களால் இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு கவனமாக இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இதனால் பரிகாரமாக என்ன பண்ணணும்னா, பெருமாளை புதன்கிழமை அன்று தரிசிக்கணும். முடிந்தால் துளசி மாலையை கொடுப்பது நல்லது. இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு பல நஷ்டங்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ அதனால் இதை செய்து வழிபாடு வந்து செய்திடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதுதாங்க உங்களுக்கு முழுமையாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள். இதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.